Good evening friends. இப்போ சமீபத்தில் மிகவும் முக்கியமான விஷயமாக, செய்தியாக, பரபரப்பாக பேசப்படுற விஷயம் என்னன்னா, ஈரான் நாடு வந்து இஸ்ரேல் மேலே ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கு. ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த நிகழ்வு மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு நாடு, அணு ஆயுத பலம் நிறைந்த ஒரு சிக்னிஃபிகண்ட்லி மிகப்பெரிய கண்ட்ரி, பரப்பளவுலையும் சரி, மக்கள் தொகையிலையும் சரி. ஈவன் அணு ஆயுதங்களை வந்து உபயோகப்படுத்துறதுல அமெரிக்காவினுடைய எந்த சட்டத்திட்டங்களையும், அதாவது எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதையுமே நம்ம இது பண்ணாமல், ரெஸ்பெக்ட் பண்ணாமல் அல்லது கம்ப்ளை பண்ணாமல், அமெரிக்கா சொல்கிறத கம்ப்ளை பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, உலக இறையாண்மைக்கு எதிராக செயல்படாமல் இருந்தால் போதும். மற்றபடி அவங்க அவங்களுக்கு சரின்னு படுறத கரெக்டாக வச்சுக்கிட்டு நாட்டினுடைய இறையாண்மைக்கு ஆதரவாக, நாட்டினுடைய பாதுகாப்புக்கு மிக முக்கியமாக அந்தந்த நாடுகள் அவங்கவுங்க நாடை செல்ஃப் டிஃபென்ஸ், சுய பாதுகாப்புக்காக செய்கிறதுக்காக இந்த மாதிரி அணு ஆயுத டெஸ்ட் சோதனைகள்லாம் நடத்துறதுல தப்பு இல்லை. பட் அது நடத்துறதன் மூலமாக சுற்றி இருக்கின்ற கம்யூனிட்டிக்கு, மனித குலத்துக்கு பாதுகாப்பு ஏற்பட்டு, அதாவது சாரி, பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாது. வந்து என்ன சொல்கிறது, ஹெல்த் இஷ்யூஸ், அது மட்டும் இல்லை, சிவிலியன்ஸ் தேவையில்லாமல் அப்பாவிகளுக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவும் வந்துடக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அப்போது அமெரிக்கா வந்து உலகத்தில் வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப ஆப்பர்ச்சுனிஸ்டிக், ரொம்ப ஒரு பச்சோந்தின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு லாபம் இருக்குன்னா எந்த நாட்டோட வேணாலும் எப்படி வேணாலும் கூட்டு வச்சுக்கலாங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு உள்ள நாடு தான் அமெரிக்கா. அமெரிக்கா ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனுடைய இராணுவத்துலேயும் சரி, அதனுடைய பொருளாதார ஸ்டேட்டஸ்லேயும் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அமெரிக்கா வச்சு தான் பல விஷயங்கள் கணிக்கப்படுது, within even including US dollar உட்பட. அமெரிக்காவினுடைய எக்கானமி தான் உலகத்தினுடைய முக்கியமான பல விஷயங்களை தீர்மானிக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அமெரிக்காவை எல்லாருமே ஒத்து போகிறாங்க. டசன்ட் மீன் that America இல்லாமல் உலகமே இல்லை, அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக ஒவ்வொரு கண்ட்ரீஸையும் அவங்களுடைய இன்டர்னல் அஃபேர்ஸில் தலையிடக்கூடாது ஒரு லெவலுக்கு மேலே. ஆனால் அமெரிக்கா அது நிறைய நாடுகளுக்கு நிறைய தடவை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ ஈரான் வந்து இதற்கெல்லாம் கட்டுப்படாமல் எங்களுடைய பாதுகாப்புக்காக நான் பட்டது நீ என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணி, அந்த அரசாங்கம் முடிவு பண்ணி அணு ஆயுத விஷயங்கள்லாம் டெஸ்ட்லாம் பண்ணதுனால அந்த நாட்டின் மீது கட்டுப்பாடுகள், பல பொருளாதார கட்டுப்பாடுகளை, எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கட்டுப்பாடு, பல உலக நாடுகளை வந்து ஈரானோட வந்து இது வச்சுக்க கூடாது, ரிலேஷன்ஷிப் வச்சுக்க கூடாது, வியாபார தொடர்பு வச்சுக்க கூடாது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஈரானை தனியாக ஐசோலேட் பண்ணி துண்டிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அமெரிக்கா உருவாக்குச்சு இந்த அணு ஆயுத சோதனை காரணமாக. யாருக்கும் கட்டுப்படாமல் அவங்களுக்கு சரின்னு பண்ணுறதை மட்டும் அவங்க பண்ணாங்க ஈரான். சரியா? இருந்தாலும் அவங்கள அசைக்க முடியாதுங்க. ஈரானுக்கு சமீபத்தில் நான் வந்து ஒரு தமிழ் விளாகர் போய் அந்த நாட்டில் உள்ள ஒரு அழகான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு, நல்ல மனதுள்ள மக்கள் எல்லாரையும் அழகாக படம் பிடிச்சு போட்டிருந்தார். ஆக்சுவலாக அற்புதமான கண்ட்ரி. இவ்வளவு ஒரு பரபரப்பாக பேசப்படுற கண்ட்ரியில் பார்க்குற நல்ல நல்ல காட்சிகளாக இது, நல்ல மனிதர்களாக இதுன்னு நினைக்க தான் தோணுச்சு. இதுக்கு இவ்வளோ விளக்கம்னா, ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடந்திருக்குங்க. எதனால் நடந்துச்சு அப்படின்னா, ஹிஸ்புல்லான்னா என்னங்க, அது ஒரு அமைப்பு, ஓகேங்களா? லெபனானை சார்ந்து உள்ள ஒரு ஷியா முஸ்லீமில் வந்து ஷியா முஸ்லீம், சன்னி முஸ்லீம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த ஷியா முஸ்லீம் ஒரு கிளரிக், ஒரு மத குருமார் மாதிரி அந்த குரூப்புக்கு ஒரு லீடர் ஆக்சுவலாக. அந்த ஷியா குரூப்பை சார்ந்து இயங்கும் ஹிஸ்புல்லா அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு ஒரு தலைவராக இருந்தவர் தான் அந்த நஸ்ரல்லாஹ். அவர் பேர் வந்து நஸ்ரல்லாஹ் ஆக்சுவலாக, ஓகேங்களா? இந்த நஸ்ரல்லாஹ் வந்து 1992லேருந்து இப்போது சமீபத்தில் செப்டம்பர் இந்த மாதம், போன மாதம் சாரி, வந்து படுகொலை செய்யப்பட்டார் இஸ்ரேல் தாக்குதலால். அப்போது அவர் தேவையில்லாமல் படுகொலை செய்யப்பட்டார். அவர் தாக்கி அவருனால ஒரு தாக்குதல் நடந்து பல உயிர்கள் இஸ்ரேலில் போய் அதுக்காக ரீட்டாலியேட் பண்ணப்பட்டாரா, பழிவாங்கப்பட்டாரா, மறு தாக்குதல் பண்ணப்பட்டாரான்னா இல்லை. ஐநா சபை வந்து கைடு பண்ண சீஸ்ஃபயர், போர் நிறுத்த உடன்பாட்டுக்கு உடனே ஒத்துக்கிட்டு, இஸ்ரேல் ஒத்துக்குச்சுன்னா நானும் ஒத்துக்கிறேன், நாங்களும் ஒத்துக்கிறோம், ஹிஸ்புல்லா அமைப்பும் ஒத்துக்கிறோம், சரியா? 21 நாளுக்கு யாரும் போர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐநா வந்து ஒரு உடன்படிக்கையை முன்னிறுத்தி கொண்டு வருது, ஹிஸ்புல்லாவுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி. அவர் என்ன சொல்றாரு, நான் உடனே ஒத்துக்கிறேன், இஸ்ரேல்கிட்ட போய் பேசுங்க, அவங்களும் ஒத்துக்கிட்டாங்கன்னா, அவங்க தேவையில்லாத கண்டிஷன் போடாமல் அவங்க சுமூகமாக ஒத்துக்கிட்டாங்கன்னா நானும் ஒத்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி அமைதி பேச்சுக்கு முன் வந்த ஒரு தலைவரை, ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நஸ்ரல்லாஹ், அவரை வந்து தேவையில்லாத முறையில் அசாசினேட் பண்ணி படுகொலை செய்து மரணிக்க செய்தார்கள். இந்த காரணத்துக்காக ஈரான் இந்த ஏவுகணை தாக்குதல் நிகழ்த்தியதாக கூறப்படுகிறது, ஓகேங்களா? இப்போ வந்து இந்த ஏவுகணை தாக்குதல் நடத்தின உடனே இது மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. மத்திய கிழக்கு நாடுகளிலும் சரி, மிடில் ஈஸ்ட்லேயும் சரி, உலக இன்டர்நேஷ்னல் பெர்ஸ்பெக்டிவ்லையும் சரி மிக முக்கியம் வாய்ந்த விஷயமாக கருதப்படுது. இஸ்ரேல், நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இஸ்ரேல் எந்த அளவுக்கு ஒரு கேவலமான நாடு, தேவையில்லாத ஒரு அவங்களுடைய ஆதிக்கத்தை பாலஸ்தீனத்தில் செலுத்தி அந்த நாட்டுக்கு சொந்தமான பாலஸ்தீனர்களை எவ்வளவு தாக்குதல் நடத்தி துன்புறுத்திக்கிட்டு வர நாடுன்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லைங்க, அவங்க செய்கிறது எல்லாமே அநியாயமான விஷயமா தான் இருக்கும் இஸ்ரேல் ஆக்சுவலாக. அத்தகைய ஒரு இஸ்ரேலுங்கிற அநியாயமான நாட்டுக்கு அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நாடு மிகப்பெரிய ஆபத் பாந்தவனாக, மிகப்பெரிய சப்போர்ட்டிங் ஆளாக இருக்குது, கண்ட்ரியாக இருக்குது America. Then you can imagine அமெரிக்காவினுடைய நேச்சர் என்ன அப்படிங்கிறத ஒரு உன் நண்பனை கூறு, நீ யார் என நான் கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு. Tell me about your friend, I tell about you. Israel எவ்வளோ கேவலமான மோசமான நாடு, அதுக்கு ரொம்ப உற்ற தோழனா அமெரிக்கா இருக்குன்னா then you can imagine what America is. Okay, அப்போது அமெரிக்கா சப்போர்ட்டில் தான் இஸ்ரேல் வந்து பல விஷயங்களை தைரியமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இஸ்ரேல் தன்னந்தனியாக தன்னிச்சையாக இல்லாமல் அமெரிக்காவுடைய சப்போர்ட் இருக்கிற அந்த ஒரு தைரியம், ஒரு திமிர், ஆணவம், கர்வம், இதில் தான் இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ ஐநா சபையில் உலக கோர்ட்டில் இஸ்ரேலை வந்து ஒரு குற்றவாளியை அறிவித்து அவங்கள வந்து பாலஸ்தீனத்துலேருந்து வெளியேற இது பண்ணாங்க. ஆக்சுவலாக அப்போவே நேத்தன்யா அவர் அந்த பிரதமரை கைது செய்து அந்த எடுக்கப்பட்ட அந்த தீர்ப்புக்கான எல்லா விஷயத்தையும் நடைமுறைப்படுத்தியிருந்தா இஸ்ரேல் இந்த மாதிரிலாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை ஆக்சுவலாக. ஓகேங்களா? தேவையில்லாத விஷயம். ஆனால் இது வந்து கோர்ட் தீர்ப்பு வந்து அந்த ஒரு ஏட்டளவில் தான் இருக்குது. அமெரிக்கா திருப்பியும் அதனுடைய இன்டர்வென்ஷனை போட்டு ஒரு ஏட்டளவில் ஒரு தேவையில்லாத ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேருக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு அந்த தீர்ப்பை நிறைவேற்றாத ஒரு ஏட்டுச்சுரைக்காயாக ஆக்கிவிட்டது இந்த அமெரிக்கா அப்படின்னு தான் தோணுது கண்டிப்பாக, இல்லையா? அப்போ எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, எப்படி அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு உற்ற தோழனாக இருக்கோ, ஈரானுக்கு வந்து உற்ற தோழன் வந்து ரஷ்யா. அமெரிக்காவும் ரஷ்யாவும் உலகத்தின் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லா விஷயத்துலையும் சரிங்க. இராணுவத்தில், மக்கள் பலத்தில், ஆக்சுவலாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஓகேங்களா, கட்டுமான பணிகள் மற்றும் முக்கியமான தளவாடங்கள், ஆக்சுவலாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் எல்லாத்துலேயுமே வந்து அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக அல்லது அதற்கு மேலே உள்ள ஒரு படி மேலே உள்ள ஒரு நாடு தான் ரஷ்யா. ரஷ்யா நியாயமான விஷயத்துக்கு எப்போவுமே துணை இருக்காங்க. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பேசுகிற பல விஷயங்கள் நீங்கள் பார்த்துருந்தா தெரியும், ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் இருக்கும் ஆக்சுவலாக, ஒளிவு மறைவு இல்லாத டிரான்ஸ்பரன்சி இருக்கும். அமெரிக்காவுக்கு அதுக்கு ஆப்போசிட் ஆக்சுவலாக. ஓகேங்களா? இப்போ அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறதா ஒரு கண் துடைப்புக்காக சொல்கிறாங்க. அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்களா, பைடன் என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஈரான் தாக்குதலுக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா சரிக்கு சரி தாக்குதலாக மட்டும்தான் இருக்கணும், ஈக்குவலான தாக்குதலாக இருக்கணும். ஈக்குவல்னு எதை வச்சு நிற்கிறாங்க தெரியல. அது மட்டும் இல்லை, ஈரானுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கிற பகுதியில் வந்து தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் குழந்தையை கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற பழக்கம் அமெரிக்காவுக்கு எப்பவுமே இருக்குங்க. மேபி அதனுடைய ஒரு பார்ட்டாக கூட இருக்கலாம். இது ஒன்று. இன்னொன்று, ரஷ்யாவினுடைய அம்பாசடர், ஐநாவினுடைய தூதுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய பேச்சில் ஈரானுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறத அவருடைய பேச்சில், ஆணித்தரமான பேச்சில் உணர்த்தியிருக்காரு. யாருக்கும் பயப்படாமல் ஆணித்தரமாக பேசியிருக்காரு. அப்படி பேசுகிறப்போ அவர் கிளியராக அமெரிக்காவையும் சர்க்காஸ்டிக்காக வந்து ஒரு எள்ளி நகையாடுற மாதிரியான ஒரு விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக. அது சமீபத்தில் இன்னொரு ஒரு குறிப்பில் ஒரு செய்தியில் பார்க்க நேர்ந்தது ஆக்சுவலாக. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, அப்போ ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது அந்த ரஷ்யா ஐநாவினுடைய ரஷ்ய அந்த ரெப்ரசன்டேட்டிவ்க்கு, நீங்கள் சொல்லித்தான் ஈரான் வந்து இஸ்ரேல் தாக்குச்சாங்கிறப்போ நான் சொல்லி தாக்கணும்னு அவசியம் இல்லை, மற்ற நாடுகளினுடைய இறையாண்மை சார்ந்த இன்டர்னல் அஃபேர்ஸில் தலையிடுறதுக்கு ரஷ்யா எப்பவுமே விரும்பாது. ஈரான் அவங்களுடைய இறையாண்மை சார்ந்து அவங்களுடைய நாட்டுக்கு எது சரி என்று படுகிறதோ, பாதுகாப்பிற்கு எது சரின்னு படுதோ, நாட்டு மக்களுக்கு எது சரின்னு படுதோ, நாட்டினுடைய ஓவரால் இன்டெகிரிட்டி ஓகேங்களா, அந்த விஷயத்துக்கு எது சரின்னு படுதோ அதை தான் அவங்க செய்கிறாங்க. அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அவங்க வந்து ஸ்ட்ராங்காக ரஷ்யா வந்து எப்போவுமே வந்து ஈரானுக்கு ஒரு சிறந்த நண்பனாக இருக்கிறத வந்து எப்போவுமே நிறுத்தாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரியான பல ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் சொல்லியிருக்கார் ஆக்சுவலாக. அந்த விஷயங்கள் எல்லாமே இஸ்ரேலை தான் குற்றம் சாட்டுறதே ஒழிய ஈரான் பக்கம் இஸ்ரேலால் தான் இந்த விஷயம் இந்த அளவுக்கு ஒரு எஸ்கலேட் ஆகி தேவையில்லாமல் ஒரு புகைச்சலை உண்டாக்கி உலக கம்யூனிட்டிக்கே ஒரு அச்சுறுத்தலை, போர் அபாயத்தை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அது உண்மை, அது அவர் சொல்கிறது தான் உண்மை. இஸ்ரேலால் தான் இது நடந்தது. சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிட்ட ஒரு தலைவர், ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லாவை ஏன் அவங்க கொல்லணும் ஆக்சுவலாக, இல்லைங்களா? எதையுமே ஒரு நியாயத்திற்கு அப்பாற்பட்ட முறையில் செய்கிற இஸ்ரேல் இந்த விஷயத்துக்கும் பதில் சொல்லி தான் ஆகணும். என்னதான் இந்த விஷயம் இப்படி இந்த டைரக்ஷனில் போயிட்டு இருந்தாலும் ஈரானுடைய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் எந்நேரமும் நடக்கலாம் என்கின்ற ஒரு அச்சுறுத்தல் நடந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் அந்த இருக்கிற அந்த இடம் இஸ்ரேலுக்கும் பார்டருக்கும் கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது பக்கத்தில். அந்த இடத்துல சரமாரியாக குண்டு மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக, ஓகேங்களா? அது நடந்துகிட்டு இருக்கு. ஈரானில் இன்னும் தாக்குதல் தொடங்கலை. இப்போது நம்மளுடைய பயம் எல்லாமே இந்த ஒரு போர் வந்து உலக அளவில் பெருசாகி தேவையில்லாத ரீஜன் ஸ்பெசிஃபிக் ஒரு போராக மாறிவிடக்கூடாது. நம்ம எல்லாருடைய ப்ரேயர்ஸும் நம்ம இன்டென்ஷனும் என்னென்னா, இந்த போர் நடக்காமலே போகட்டும், அதாவது போர் எந்த தரப்பிலும் நடக்காமலே போகட்டும், அமைதி நிலவட்டும், ஓகேங்களா? யாருனுடைய அப்பாவி மக்களுடைய ஒரு உயிர் கூட போக வேண்டாம், ஒருவர் கூட துன்புறுத்தப்பட வேண்டாம். இஸ்ரேல் என்கின்ற அந்த கொடுங்கோல் கண்ட்ரி, கொடுங்கோல் அந்த அரசாங்கம் அமைதிக்கு இத்தனை பேர் அமைதியாக இருக்கிறவங்க வெகுண்டு எழுறாங்க, குதிச்சு எழுறாங்க. அந்த குதிச்சு எழுந்தா ஈரான் மாதிரியான நாட்கள் குதிச்சு எழுந்தால் இஸ்ரேல் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதை மனதில் கொண்டு அமைதி காத்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு நல்ல பெயர் எடுக்க ட்ரை பண்ணட்டும். இல்லாட்டி அந்த நாடு கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இல்லாமலே போய்விடும். எல்லோருடைய அமைதிக்காகவும் நம் அனைவரும் பிரார்த்தித்தவர்களாக இந்த போர் நடக்காமலே இருக்கட்டும் என்கின்ற ஒரு நல்ல விஷயத்தை நம்ம வந்து இந்த வீடியோவின் மூலமாக நான் இதை பதிவு செஞ்சுக்கிறேன். எல்லோருக்காகவும் உலக அமைதிக்காகவும் போர் இல்லாத ஒரு நல் அமைதிக்காகவும், மக்கள் அனைவரின் நல்வாழ்வுக்காகவும், அமைதியான வாழ்க்கைக்காகவும் நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். மிக்க நன்றி பார்த்தமைக்கு சகோதரர்களே. Have a fantastic day ahead.